கர்நாடகா மக்களவை தொகுதிகள். கர்நாடகாவில் மொத்தம் 28 மக்களவை தொகுதிகள் உள்ளன. 1. சிக்கொடி, 2. பெல்காம், 3. பாகல்கோட், 4. பிஜப்பூர் தனித்தொகுதி, 5. குல்பர்கா தனித்தொகுதி, 6. ராய்ச்சூர் தனித்தொகுதி, 7. பிதார், 8. கொப்பல், 9. பெல்லாரி தனித்தொகுதி, 10. ஹாவேரி, 11. தார்வாட், 12. உத்தர கன்னடம், 13. தாவணகெரே, 14. ஷிமோகா, 15. உடுப்பி சிக்மகளூர், 16. ஹாசன், 17. தட்சிண கன்னடம், 18. சித்ரதுர்கா தனித்தொகுதி, 19. துங்கூர், 20. மாண்டியா, 21. மைசூர், 22. சாமராஜநகர் தனித்தொகுதி, 23. பெங்களூர் கிராமம், 24. பெங்களூர் வடக்கு, 25. பெங்களூர் சென்ட்ரல், 26. பெங்களூர் தெற்கு, 27. சிக்பல்லாபூர், 28. கோலார் தனித்தொகுதி.